இந்த படத்துல ரா ராஷ்மிகா வந்து ரொம்ப லீடு கேரக்டர்.
ஆமா.
இவங்களை வச்சுதான் கதையே நவுறுதுன்ற மாதிரி அவ்வளவு சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதுவும் இல்லாம கதை எந்த அளவுக்கு ஓடுதோ அதே மாதிரி தனுஷ் தொடர்ந்து ஓடிக்கிட்டே தான் இருக்காரு.
ஓடிக்கிட்டே தான் இருக்காரு. மனுஷன் பாவம் மூச்சு வாங்கியிருப்பாரு போல. அந்த அளவுக்கு வந்து ராஷ்மிகாவும் அதுக்கேத்த மாதிரி. ஏன்னா ராஷ்மிகா வந்து ஒரு ரொமான்டிக்கா லவ்வபிளான ஒரு ஆக்டரா பார்த்துட்டு இந்த மாதிரி கதைக்காக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதோட ரொம்ப ஆப்டா ஒட்டி போறாங்க. ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு க்ரஷ்ஷா பார்த்த ஒரு பொண்ணை ஒரு அம்மா கேரக்டர்ல பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி
ஆமா, அந்த மாதிரி அம்மா, அக்கா, மேடம் இது எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
மேடம்.
அதுவும் இல்லாம படம் ஃபுல்லா ராஷ்மிகாவை இழுத்துட்டே தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல படமாவே அமைஞ்சிருக்குது.
இந்த படத்துல ரெண்டாவது ஹீரோயின் ஒருத்தங்க இருந்தாங்க.
ஆமா, என்னன்னு தெரியல
ஆனா அவங்க இருந்தாங்களானே தெரியல. ஒரு ரெண்டு சீன் மட்டும் வச்சாங்க சுனைனாக்கு.
வந்துட்டு.